படம் எப்படி முதல் தடவை ஸ்க்ரீனில் போகிறீங்க, எப்படி இருக்குது?
இல்லை இல்லை, அதை நான் உள்ளே வந்து ஸ்க்ரீனில் வந்து என்னைய பார்க்குற எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ கொடூரமானவனா நான் இருக்கிறேன்னு. பட் இருந்தாலும் கதைக்கு இது தேவைப்பட்டுச்சு, அதை நம்ம பண்ணியிருக்கிறோம், அவ்வளோதான். சார் வந்து இந்த கதை சொல்லும்போது இப்படிலாம் இருக்கா சார் நான் கேட்டேன். உண்மை சார், இப்போ இருக்குது சார், கரண்ட்டில் காட்டுறேன் சார்னு சொன்னார். அப்படி சொல்லும் போது நம்ம செய்யலாம். ஏன்னா என்னைய மாதிரி யாரோ ஒருத்தன் ஊரில் இருக்கிறான் போல இருக்குது, அதை செய்யணும்னு சொன்னாங்க. நான் வந்து இந்த கேரக்டர் உள்வாங்கி கண்டிப்பாக அதை நல்லபடியாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். சாருக்கு தான் ரொம்ப பயந்தேன், இயக்குனர் சாருக்கு தான் ரொம்ப பயந்தேன். அப்புறம் சசிகுமார் சார் அந்த ரோலில் பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியம், சசிகுமார் சார் இப்படி இப்படி இந்த மாதிரி மாறி வந்திருக்காரு. ஏன்னா தேவையில்லையில ஒரு மாசான ஹீரோவா. இப்போ கூட பாருங்களேன், படம் பார்த்துட்டு இருக்கும்போது ஆடியன்ஸ் இப்போ மாசாயிருவார், இப்போ வந்துருவார், இப்போ வந்துருவார் எதிர்பார்த்துட்டே இருக்கேன். கிடையாது, நீ நான் எதிர்பார்க்குற படம் கிடையாது இது, இது வேற ஒரு படம். உண்மைக்கு அப்படியே, அதாவது உண்மைக்கு புறம்பாவே சொல்ல மாட்டோம், அப்படியே காட்டுறேன் அப்படின்னு ஓப்பனாக காட்டியிருக்காரு. இதை மக்களும் ஆதரிக்கிறாங்க. உள்ளே பார்த்தோம், தியேட்டரில் அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக மக்கள் கொண்டாடணும். ஏன் கொண்டாடினா தான் இது மாதிரி நிறைய படங்கள் அடுத்தடுத்து எடுக்கிறதுக்கு நிறைய இயக்குநர்கள் முன் வருவாங்க.
எடுக்கிறது
அது போக சசிகுமார் சார் மன்றத்தில் உள்ள பசங்கள்லாம் ரொம்ப கடுமையாக வந்து போராடி வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம்.
ஜாதியை குறிப்பிட்டு சில படங்கள் வந்துட்டு இருக்கு, அதுக்குன்னே ஒரு இயக்குனர் இருக்காங்கன்னு ஒரு முத்திரை குத்தப்படுது. இந்த படமும் அந்த கேட்டகரி.
இல்லை இல்லை, நம்ம அந்த இயக்குநர்கள் எந்த இயக்குனரும் தப்பாலாம் சொல்லக்கூடாது. இந்த இயக்குனர் வந்து அது ஜாதி படமாக இது எடுக்கலை. இவர் வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது பாதிக்கப்பட்டதை கண்ணால் பார்த்துருக்கிறார், இதை எடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கிறார், அதை எடுத்திருக்கிறார். இதுக்குள்ளே தலித்து, ஆக்சுவலாக இந்த டைரக்டராக இருக்கட்டும், இதில் இருக்க யாருமே தலித் கிடையாது, நான் தலித். எனக்கு தெரிஞ்சதை சொல்ல வரேன். இதை ஏன் எடுக்கிறேன்னா, இது தலித்து நான் தலித்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற சிட்டிசனில் எப்படி இருக்கும், ஒரு மக்களுடைய பிரச்சனையை அஜித் சார் வந்து அதிலிருந்து வந்து வருவார். அது மாதிரி ஒரு மக்களுடைய பிரச்சனை கண்ணால் பார்த்துருக்காரு, அதை நான் பிரதிபலிக்கணும்னு நினச்சி தன்னோட சொந்த காசை போட்டே ப்ரொடியூஸ் பண்ணி இதை கொண்டு வந்து காட்டியிருக்காரு.
நம்ம சசிகுமார் சாரை ஸ்க்ரீனில் பார்க்குறோம் அவரோட இப்போ நீங்கள் நேர்லேயே பார்த்துருக்கீங்க, எப்படி இருந்தது அவரோட கஷ்டங்கள்?
இல்லை, நேரில் வந்து அந்த லாஸ்ட் அந்த ஒரு முக்கியமான சீனில் நிர்வாணமான ஒரு சீன் இருக்கும், அதெல்லாம் துடிச்சு போயிட்டேன். ஐயோ சாரான்னு நான் ஒதுங்கி தான் போனேன். அந்த அளவுக்கு ரொம்ப இன்வால்வ் ஆகி இந்த கேரக்டர் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு முடிவெடுத்து பண்ணியிருக்காரு. ஒரு இடத்துல ஒரு ஃப்ரேமில் கூட சசி சாரை நீங்கள் பார்க்க முடியாது. முழுக்க முழுக்க ஒரு கூழ் பானைங்கிற ஒரு கேரக்டர் தான் நீங்கள் பார்க்க முடியும். சிறப்பாக பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படத்தை மக்கள் ஆதரிக்கலைன்னா இது மாதிரி நல்ல படங்கள் வராது. திருப்பியும் சொல்கிறேன், இது ஜாதி படம் கிடையாது. ஒரு முதலாளித்துவம், ஒரு தொழிலாளித்துவம், இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வேறுபாடு. இதில் வந்து எனக்கு மேலே ஒருத்தன் மேலே வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற விஷயம். அதுக்குள்ளே தலித் சமுதாயத்தை பற்றி சொல்லியிருக்கலாம். ஏன்னா அது ஊராட்சி மன்ற தலைவர், ரிசர்வ்டு தொகுதி பிரசிடென்ட், அந்த விஷயங்கள் இருக்கும். பட் அதுக்குள்ளேயும் ஒரு நல்ல மெசேஜை கொடுத்துருக்காரு. இது மாதிரி நல்ல கருத்துக்களோட படங்களை சார் எங்கள் சரவணன் சார் எடுக்க போகிறாரு. அது மட்டும் இல்லை, சசி சார் இந்த மாதிரி இன்னும் வித்தியாசமான படங்கள்லாம் நடிக்கணும்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு ரெண்டு பேருக்குமே அவார்டு காத்திருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு படைப்பை ராவா இவ்வளோ தெளிவாக, அது ராவானா பார்த்தீங்கன்னா படத்தில் எந்த இடத்துலையும் சிரிக்காமலாம் இல்லை, மக்கள் சிரிக்கிறாங்க, கொண்டாடுறான். அந்த கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ராவில் ஒரு காமெடி இருக்குல்ல, அதை ரொம்ப ரசித்து பார்க்குறாங்க. மக்கள் கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கணும். வாழ்த்துக்கள்.
பிக் பாஸ்ல மாடர்னாக பார்த்துருக்கோம். இப்போ இந்த படத்தில் வந்து ஒரு ரூரல் பொண்ணாக இருந்துச்சு, எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்?
ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்ங்க. த்ரூ அவுட் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்குது படத்துக்கு. எல்லோரும் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு வந்து படம் பாருங்கள்.
ஹோம் ஒர்க்லாம் பண்ணீங்க இந்த படத்துக்கோசம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஹோம்ஒர்க் பண்ணி தான் நமக்கு இந்த ரோல்லாம் பண்ண முடியும். கண்டிப்பாக பண்ணியிருக்கேன்.
ஸ்டண்ட் சீன்லாம் எப்படி பண்ணீங்க? அதெல்லாம் எப்படி அடி இதெல்லாம் பட்டுதான் உதைக்கும் போது அவர் உண்மையிலே உதைக்க சொன்னாரா டைரக்டர்?
கண்டிப்பாக பட்டுச்சு. உண்மையாக பண்ண முடியாது, இதுவாக தான் பண்ணோம். அதில் ரிஹர்ஸ் பண்ணி தான் பண்ணோம். ஸோ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்,
டோட்டலாக உங்களுக்கு இப்போ ஆடியன்ஸோட பார்க்கும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீங்கள் நினைச்ச இடத்துல அந்த கைத்தட்டெல்லாம் கிடைச்சதா உங்களுக்கு?
நம்ம நினைக்காத இடங்கள்ல கூட நிறைய இடங்கள்ல கிடச்சிருக்கு. நல்ல ரெஸ்பான்ஸாக இருக்குது, நம்ம எதிர்பார்த்ததை விட. எல்லாரும் வந்து பாருங்கள், படம் பாருங்கள். யா, thank.
நல்லா இருக்குண்ணே படம் வந்து சசிகுமார் அண்ணா நல்லா நடிச்சிருக்காங்க. ஸ்டோரி வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு ஸ்டோரி கொடுப்பாங்கன்னு. ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டை வந்து எப்படி நசுக்கப்படுறாங்க, அவங்களோட அதிகாரத்தெல்லாம் வந்து அவங்களே ஆள விட மாட்றாங்க, சாதாரண ஒரு அவங்களோட நாற்காலியில் அவங்கள உட்கார விட மாட்றாங்கன்றது அந்த படத்தோட முக்கியமான கரு. இந்த படத்தில் வந்து அவரோட ஆக்டிங் பயங்கரம், ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு அளவுக்கு வளர்ந்துட்டாங்கன்னா ஆக்டர் வந்து இந்த ரோல்லாம் பண்ண மாட்டாங்க, இதை மாதிரிலாம் ஆக்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைப்பாங்க. அப்படிலாம் இல்லை, அவர் அதெல்லாம் உடச்சிட்டு ரொம்ப நல்லா நடிச்சிருந்தார் சசிகுமார். தொடர்ந்து ஆரம்பத்துலேருந்து படம் முடிகிற அவர் ரோல் சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
பாலாஜி சக்திவேல் அவர் வில்லத்தனம்லாம் எப்படி?
இல்லை பாலாஜி சக்திவேல் நானே எதிர்பார்க்கல, டேரக்டர் திடீர்னு வந்து இவ்வளோ ஒரு வில்லத்தனம் கொடுப்பாரு. கடைசியாக ஒரு படத்தில் ஒரு ஃபேமிலி மேனாக வந்தார், அது ஒரு ஜார்னர் நல்லா இருந்துச்சு. திடீர்னு ஒரு வில்லனாக இறங்குறாரு, நம்மளால் வந்து திடீர்னு அவர் நல்லா இருந்துச்சு. அவர் கூட இன்னொருத்தரும் வில்லனாக இருந்தார், அவரும் நல்லா இருந்துச்சு, அவரும் நல்லா பண்ணியிருந்தார். அப்புறம் ஜிப்ரன் மியூசிக் எப்பயும் போல் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பிச்சு எடுத்துட்டாரு. ஹீரோ எடுத்துட்டு இருக்காங்கடா, இருங்க பேச அப்புறம்.
எவ்வளோ பெரிய தொண்டு பண்ணிட்டு இருக்கா தெரியுமா அவரு?
ஆ ஜிப் ஜிப் இருங்க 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 முடிச்சிரு, இருங்க முடிச்சிட்டு பாருங்க.
இல்லை இல்லை, பயங்கரம். அவரு மெட்ரோவில் ஒர்க் பண்றாரு, 2 மணி ஷிஃப்ட்டு. இன்னும் பேசுறாரு. பேசுங்க பேசுங்க.
ஜிப்ரன் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் பயங்கரமாக பின்னி எடுத்திருக்காரு. கிளைமேக்ஸில் டாக்குமெண்ட்ரி வந்து ரொம்ப ரொம்ப நான் எதிர்பார்க்காத டாக்குமெண்ட்ரி. ஏன்னா எப்பயுமே ஒரு நியூஸ் பேப்பரில் ஒரு கார்னரில் ஒரு சின்ன பிட்டாக போடுவாங்க அவங்களோட வேதனையெல்லாம். அப்படி இல்லாமல் இதை மாதிரி ஒரு பெரிய ஸ்க்ரீனில் போட்டால் தான் மக்களிடம் போய் சேருன்ட்டு ஸ்க்ரீனில் வச்சுருக்காங்க.
ஹீரோயின் எல்லாம் பிக் பாஸ்ல பார்த்துருப்பீங்க, அது அழகா அப்படி இப்படின்னு இருக்கும். இந்த படத்துல உங்களை பார்க்கும்போது எப்படி இருந்தது? அதுவும்
ஹீரோயின் நான் அவங்கள அடையாளமே எனக்கு தெரியல ஆக்சுவலாக. அவ்வளோ அவங்க கேரக்டரில் வந்து இன்வால்வ்டாகி நடிச்சிருந்தாங்க. நான் அவங்க தானான்றது எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. ஒரு சில சீன்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க, அவங்க ஆக்டிங் நல்லா இருந்துச்சு.
அதில் ஒரு சீன் ஒன்று பயங்கரமாக இருக்குது அவங்களோட ஆக்டிங்கு. எதிர்பார்க்காத நேரத்தில் அவங்க அந்த ஒரு ஆக்ரோஷமாக நாங்களே வெறியாகி பரவாயில்ல இந்த சீன் ஒரு வேறு லெவலில் வரும்னு பார்த்தா, ஆனால் அதோட போயிடுச்சு.
ஆக்ரோஷமா
அவங்களால என்ன முடியுன்றது, அவங்கள மாதிரி ஆளுங்க என்ன முடியும், அந்த படத்துக்கோசம் கதைக்கோசரம் அப்படி தான் அவங்களால அவ்வளோதான் முடியும்.
பாலாஜி சக்திவேல் அவரோட வில்லத்தனம் எப்படி இருந்தது இந்த படத்துல?
அவர் நல்லா இருந்துச்சு. இன்னொருத்தர் யூடியூபர் ஒருத்தர் வரல, கட்டர் மிஸ்ராலிங்க.
கத்தர் ஸ்டாலின்.
அவர் யூடியூப்பில் பார்க்குறப்ப கொஞ்சம் கடுப்பாகவே இருக்கும். அதனால் ஈஸியாக அந்த கேரக்டர் ஈஸியாக சூட் ஆகிட்டார். ஆனால் நல்லா இருந்துச்சு. அது கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறல, அதான் அவங்க வந்துட்டாங்களே அப்புறம் என்ன அதுக்கப்புறம் அவங்க கூட முன்னான்றப்ப அது அவரோட உழைப்பு வேறு லெவலு.
சசிகுமாரோட அவர் உழைப்பு எப்படி தெரியுது?
கடைசியாக ட்ரெஸ் இல்லாமல் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு. அது கமல் சார் எடுத்து விக்ரம் சார் எடுத்து கருத்து இவர் தான் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். இது மாதிரி நடிக்கிறப்ப அந்த ஒரு கேஸ்ட்ன்றது கொஞ்சம் மாறும். அவர்லாம் அங்கிட்டிருந்து வருவார், மதுரை சைட்லேருந்து வருவார். அவர் இப்போ தான் யூடியூப்பில் போட்டாலே தெரியும் யார் என்ன கெஸ்ட்டு அப்படின்றலாம். இப்போ அவரவே நாளைக்கு அவரை பிடிக்குதா இல்லைன்னு தெரில அவங்க சைடு. ஏன்னா இந்த மாதிரி படம் நடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு என்ன செய்ய போனாங்கன்னு தெரில.